Giriyaas family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ஒரு வழியா அதிமுக கூட்டணியில் இணைவதை தேமுதிக இன்று முடிவெடுத்து விடும்னு தெரியுது. மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி கூட்டணி ஒப்பந்தத்தையும் இன்று இறுதி செய்து விடுவார்கள்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. தமிழக அரசியல் கட்சிகள் தங்களது கூட்டணிகளை உறுதி செய்து வர்றாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடுகள் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. எல்லா தமிழக கட்சிகளுமே தொகுதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தையில இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறாங்க. ஆனா அதிமுக மட்டும் இன்னும் கூட்டணியையே உறுதி செய்யாம இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தேமுதிகவோடு 2 கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்துவிட்ட நிலையில மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை. வட மாவட்டத்துல தாங்கள் கேட்ட தொகுதிகளை ஒதுக்காததுனால திடீர்னு பேச்சுவார்த்தையில் சுணக்கம் ஏற்பட்டதா காரணம் வெளியாகி இருக்கு. இதனால தொகுதி பங்கீட்டிலும் கூட இழுபறி நீடித்து வந்தது. இதற்கு நடுவுல தான் விருப்பமனு நேர்காணலை நிறைவு பண்ணிட்டு தேமுதிக கூட்டணியை இறுதி செய்யலாம்னு அதிமுக முடிவெடுத்தாங்க. தற்போது தேமுதிகவை அழைத்து மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையையும் நடத்த தயாராகிட்டாங்களாம் அதிமுக. கடந்த சில நாட்களாகவே பாமக உடனான ரகசிய பேச்சுவார்த்தையை அதிமுக மேற்கொண்டதாகவும், ஆனா பாமகவுடைய தொகுதி நிபந்தனைகளை அதிமுகவால் ஏற்றுக்கொள்ள முடியாம போனதுனால பாமகவுடன் இழுபறி நீடித்து வந்ததா தெரியுது. பாமகவுக்காகவே தேமுதிகவோடு பேச்சுவார்த்தையை துவங்காம தாமதிச்சிட்டு இருந்திருக்காங்க அதிமுக. இதற்கு காரணம் என்னன்னா, தேமுதிக பாமக இரண்டு தரப்புமே வட மாவட்டத்தை குறி வைத்து தான் தொகுதிகளே கேட்டிருக்காங்க. இரண்டு தரப்புமே ராஜ்யசபா சீட் வேண்டும் அப்படிங்கறதிலும் பிடிவாதமா இருக்காங்க. எனினும் பாமக உடைய நிபந்தனைகளை ஏற்க முடியாததாலும் அவர்களுடனான கூட்டணியில முடிவு எட்டப்படாததாலும் தற்போது தேமுதிக உடனான பேச்சுவார்த்தையை துவங்க போறாங்க அதிமுக. அந்த வகையில இன்று மாலை அதிமுக தேமுதிக தொகுதி பங்கீட்டு குழுவினர் சந்திக்க உள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. அப்போது கூட்டணி இறுதி செய்யப்பட்டு தொகுதிகளிலும் உடன்பாடு ஏற்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த இடத்துல இன்னொன்றையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. பாமக வைத்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாஜக அதே நேரத்துல தேமுதிக வைத்த நிபந்தனைகளை ஏற்கலையாம். எனவே அதிமுக உடனேயே கூட்டணி அப்படிங்கிற முடிவுக்கு தேமுதிக வந்திருக்காங்களாம். ஏற்கனவே 7+1 சீட்டுகளை தேமுதிக கேட்டதால வெறும் 4 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கிறதுக்கு அதிமுக முன்வந்ததா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம சீட் விஷயத்துல கூட முன்பின்பாக பேசிக்கொள்ளலாம், ஆனால் மேல் சபை சீட் மட்டும் கிடையவே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா அதிமுக சொல்லிட்டாங்களாம். அப்படின்னா ஒரு மாநிலங்களவை எம்பி சீட், 5 மக்களவை தொகுதிகள் வேண்டும் அப்படின்னுட்டும் கள்ளக்குறிச்சி, நெல்லை ஆகிய தொகுதிகளை வழங்க வேண்டும்னு பிரேமலதா வலியுறுத்தியிருக்காங்களாம். இதுல மக்களவை தொகுதிகளில் இடங்களை குறைத்து கொண்டு மற்றவற்றை ஏற்றுக்கொள்ள அதிமுக தயாராக இருக்கிறதுனால தேமுதிகவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளதா சொல்றாங்க. எனவே இன்றைய தினம் அதிமுக எந்த மாதிரியான இறுதி முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாம இருக்கு. ஒருவேளை பாமக உடனான கூட்டணி அமைய முடியாத சூழலில் தேமுதிக உடைய தொகுதிகளுக்கு அதிமுக ஓகே சொல்லிவிடும் அப்படின்னும், அதிமுக தேமுதிக உடைய தொகுதி பங்கீடு இன்றைக்குள்ள சுமூகமாக நடந்து முடிந்துவிடும்னு நம்பப்படுது. இன்றைய தினத்திற்குள் அதிமுக கூட்டணிக்குள் வராத பட்சத்துல பாமகவுக்கு இனி பாஜகவை விட்டால் வேறு ஆப்ஷன்கள் எதுவும் இல்லாம போயிடும்.
ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Girias family, இது நம்ம family.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.